retro Karthik subbaraj இயக்கத்தில் நம்ம நடிப்பு நாயகன் சூர்யா நடிப்பில் வர மே 1ஆம் தேதி உலகத்தை அதிர வைக்கக்கூடிய ஒரு படம். இப்போது இந்த படத்தோட டீசர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பல்வேறு கருத்துக்கள். இந்த படம் ஒரு அதிரடியான கேங்ஸ்டர் படம், இன்னொரு பக்கம் இந்த படம் மென்மையான காதல் கதையும் இருக்குது அப்படின்னு. ஸோ நம்ம கூட சொல்லியிருந்தோம், இந்த படம் மென்மையான காதல் கதை மட்டும் இல்லை, அதிரடியான ஆக்ஷன் படம். தன்னுடைய காதல் மனைவியை தேடி போகிற ஒரு ஹீரோ அங்கே ஒவ்வொரு எதிரியையும் எதிர்கொண்டு அவங்கள ஜெயிச்சு எப்படி ஹீரோயினை மீட்கிறார் அப்படிங்கிற அந்த ஒன்லைன் தான் இந்த retro படத்தோட கதைன்னு சொல்லியிருந்தோம். நம்ம கூட கபாலி படத்தை ஞாபகப்படுத்துது அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போது நமக்கு வந்த தகவல் என்ன அப்படின்னா, இந்த retro படம் கபாலி படத்தின் இன்ஸ்பிரேஷன் கிடையாது, இரண்டு மிக முக்கியமான ரஜினி படங்களின் இன்ஸ்பிரேஷன்ஸ். அதாவது அந்த டீசர்லேயே பார்த்துருப்போம், கோயில் தெப்பக்குள பள்ளிக்கட்டில் வந்து ஹீரோயின் pooja hegde வும் ஹீரோ சூர்யாவும் உட்காந்துருப்பாங்க. ஸோ அதை பார்க்கும்போது நமக்கு தளபதி படத்தில் சோபனாவும் ரஜினிகாந்தும் அதே மாதிரியான ஒரு தெப்பக்குளத்தில் உட்காந்துருக்கிறது நமக்கு ஞாபகத்தில் வரும். ஸோ அதே மாதிரி இந்த ஆக்ஷன் பிளாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தளபதியை ஞாபகப்படுத்தும் மாதிரி தான் இருந்துச்சு, அவருடைய இந்த கெட்டப் எல்லாமே. இப்போது என்ன விஷயம் அப்படின்னா, இந்த படம் கார்த்திக் சுப்புராஜ் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்காக எழுதப்பட்ட ஒரு கதை. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ரஜினி வந்து பேட்டைக்கு அப்புறம் மறுபடியும் கார்த்திக் சுப்புராஜ் கூட இணையணும்னு ஆசைப்பட்டார். ஆனால் அவர் எதிர்பார்த்தது விஸ்வாசம் படம் மாதிரியான ஒரு கிராமத்து சப்ஜெக்ட். ஸோ அதைத்தான் எதிர்பார்த்தாரு. ஆனால் கார்த்திக் சுப்புராஜ் ரஜினிக்கு சொன்ன கதை தான் retro ஆக்ஷன் கேங்ஸ்டர் படம். ஸோ அதனால் ரஜினி இந்த கதையை பண்ணலை. இப்போ இந்த கதை தான் அப்படியே சூர்யாவுக்கு பண்ணியிருக்காரு. அதனால தான் அந்த காட்சிகள், தெப்பக்குள்ள காட்சிகள் எல்லாமே ரஜினியோட படத்தை ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்குது. அது மட்டும் கிடையாது, இந்த படம் ரஜினியோட இன்னொரு படமான ஜானி படத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்பிரேஷன் எடுத்திருக்காராம் கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள். அதாவது மென்மையான காதல் கதை ஜானியோட இன்ஸ்பிரேஷன், அதிரடியான ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் சூர்யாவோட கதாபாத்திரமெல்லாம் தளபதியோட இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் ரஜினியோட கதையில் சூர்யா எப்படியெல்லாம் தெறிக்க விட்டுருக்காரு அப்படின்னு.